அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் இப்போ வந்திருக்கிற இடம் சின்னமலை சர்ச்சு. இந்த கோயிலோட சின்ன வரலாறு, சென்ட் தாமஸ் கிபி அறுபத்தி எட்டில் ராஜாக்கள் நவாப்புக்கள் ஆயிரத்தி ஐநூற்றி மூணு போர்ச்சுகீசியர்கள் காலகட்டத்து வரைக்குமே இது வந்து கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு இடமா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் போர்ச்சுகீசியர்கள் சின்னதாக ஒரு வட்ட வடிவில் கோயில் ஒன்று எழுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மிகப்பெரிய இட வசதி கொண்ட கோயிலாக இதை எழுப்பி வந்துட்டுருக்காங்க. இந்த கோயிலை இந்த கோயிலுக்கும் சென்ட் தாமஸ் கிண்டியில் இருக்க சென்ட் தாமஸ் மலைக்கும் கலங்கரை விளக்குக்கிட்ட இருக்கிற சாந்தோம் சர்ச்சுக்கும் மூணுத்துக்கும் தொடர்பு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது கோயிலோட உள்பகுதி. இந்த இது வந்து உள்வட்டம். கோயிலோட உள்வட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு இதுவும் தெய்வ மாதா பரிசுத்த ஆவியால் கருத்தரிக்கப்பட்ட அந்த படத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினைந்து பதினைந்து வகையான படங்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதில் ஏசப்பா முதல்ல செய்த அற்புதங்கள், அவர் வந்து இறக்கிறது, பூலோகம் செல்வது எல்லாமே இதில் அழகான வரைபடம் போட்டிருக்காங்க. இதுக்கு உள்ள ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டத்துலேயும் ஒரு பதினோரு வகையான அதிசயங்களை அவர் செஞ்சுருக்க செஞ்சுருப்பார். அதேமாரி அதுவும் குறிப்பிட்டிருக்காங்க. இது கிறிஸ்மஸ் குடியல். நாங்கள் போன நேரத்தில் கிறிஸ்மஸ் குடியல் இருந்ததால் அதை லைட்டாக பண்ணியிருந்தேன். இது மேலே இருக்கிற படம் பாருங்கள். இது காது கேளாதவர்களுக்கு காது கேட்க செய்கிறது, முடவர்களை எழுப்புதல், இறந்தவர்களை உயிர்ப்பித்தல், கடல் மேல் நடந்தவர்களை கடல் மேல் நடந்தவரை தாங்குதல், ப்ரேயர் பண்ணுதல், இந்த மாதிரி நிறைய விஷயம். கிட்டத்தட்ட பதினோரு வகையான கலர் படங்களும் இது மேலே இருக்குது. இரண்டு வட்டங்கள், கோயில் சுவர் ஒரு வட்டம், கோயில் உள்ளார இரண்டாவது வட்டம், ரெண்டுலையுமே வந்து ரொம்ப பார்க்க அற்புதமாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம போக போகிற முக்கியமான இடம் தோமையார் தங்கியிருந்த ஜபம் செய்கின் செய்யப்பட்ட செய்ய செய்யப்படுகின்ற குகை. இந்த குகையில் தான் வந்துட்டு அவர் ப்ரேயர் பண்ணுவார். இங்கே தான் தங்கியிருந்தார். இந்த கல்லில் முட்டி இப்படி வச்சு ப்ரேயர் பண்ணுற கல் இது. அவர் ஜெபிச்சிட்ருக்கும் பொழுது அவர் வேண்டாதவர்கள் அவர் வந்து தாக்க வரும்பொழுது அவர் இந்த பக்கமாக எஸ்கேப் ஆகி போனதாக இது இருக்குது. அந்த அந்த கை தடம், கையை பதிச்சு அந்த பக்கம் போன மாதிரி தான் இதில் இருக்கிறது பாருங்கள். இந்த இதுதான், இதை பாருங்கள், இதுதான் இந்த சைடில் அந்த கல் காட்டுறேன் பாருங்கள். இதில் அவருடைய கைரேகை பதிச்ச மாதிரி, பெரிய கைரேகை பதிச்ச மாதிரி தான் இருக்குது.
பாருங்கள், இது இந்த பக்கம் தான் போனது. இங்கேருந்து தப்பிச்சு போய் தான் சென்ட் தாமஸ் மலைக்கு போனதாக மரபு வழி செய்தி தான். இதை பாருங்கள், இதான் அந்த கைரேகை. இது பாருங்கள், இது அந்த கைரேகை. இது இவ்வளோ பெருசு இருக்குது. இவ்வளோ பேர் கைகள் இருக்குமா? இருக்கு. இது வந்து அந்த கையை இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்படி இப்படி முட்டியை வச்சு ஜெபிக்கிற மாதிரி அந்த இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து தோமையார் மலைக்கு தப்பிச்சு போய் அங்கே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது குத்தி கொல்லப்பட்டு சாந்தோம் சர்ச்சையில் ஒரு உடல் வைக்கப்பட்டதாக ஒரு மரபு செய்தியாக இருக்குது. ஒரு சின்ன அதிசயம் என்னென்னா, அந்த கல்லிருந்து தண்ணி வந்துட்டு இருந்தது. அது பாருங்கள், அதையும் எடுத்து காட்டியிருக்கேன். அந்த அந்த கல்லிருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இது வெளியில் இருக்கிற கருத்தூண்கள். இதை பற்றி சொல்லணும். இந்த கற்களை பாருங்கள். இந்த கற்களுக்கும் சென்ட் தோமையார் மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னா, இங்கே இருக்கிற அந்த பீடத்தில் இருக்கிற அந்த க சிலுவை தோ சிலுவையும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை தான் காட்டியிருக்கேன் நான். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, தோமையார் தாகமாக இருந்த பொழுது பாறையிலிருந்து தண்ணி வந்ததாகவும் ஒரு ஊற்று வந்ததாகவும் அது இன்றளவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது அடையாளம். இதை நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த தண்ணி இருக்குது. இந்த தண்ணி மேலே பூ மட்டும் தான் தூவியிருக்காங்க. அது இன்னும் வத்தாமல் தான் இருக்குது. இந்த படத்தை பாருங்கள். ஒரு அரசர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மரம் இது வந்து நகர்த்த முடியல. இதை தோமையரை பற்றி தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கும்பொழுது அவர் வந்துட்டு இதை ப்ரேயர் பண்ணி இது பண்ணும்போது அதை ஈஸியாக ஒரு ஆளால் மூவ் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு காட்டியிருக்காங்க. இது வந்து தோமையருடைய கால் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இதை காட்டியிருக்காங்க. இது இது ஏசப்பா வரையப்பட்ட அந்த சிலுவையின் ஒரு துகள், சிறு துகள் இதில் இருக்கிறதா அதில் பதிக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், நான் காட்டுறேன். இதுக்குள்ளே தான் சின்ன துகள், ஒரு நகை நகை கணக்கில் அளவு தான் இருக்குது. இதை வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகான ஒரு விஷயமா இருக்குது. அவர் இங்கேருந்து தோமையார் மலைக்கு போய் தோமையார் மலை ப்ரேயர் பண்ணும்போது குத்தி கொல்லப்பட்டு அங்கேருந்து சென்ட் தாமஸ் மலை உடல் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரபுவழி செய்தியாக தான் இருக்குது.